அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 3. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 7. போரிஸ், நிக்கலஸ், ஆண்ட்ரூ சந்திப்பு. நவம்பர் 12ஆம் தேதி குட்டுஜோவின் யுத்தகள இராணுவம் ஆல்முட்ஸ் என்ற இடத்திற்கு முன்பாக முகாம் போட்டிருந்தது. அடுத்த நாள் ருஷ்ய சக்கரவர்த்தியும் ஆஸ்திரிய சக்கரவர்த்தியும் பார்வையிடுவதற்காக அந்த இராணுவம் தயார் செய்து கொண்டிருந்தது. ருஷ்யாவிலிருந்து அப்போதுதான் வந்த காப்பாளர் படையினர் ஆல்முட்ஸ் என்ற இடத்திலிருந்து 10 மைல் தூரத்தில் இரவில் தங்கினார்கள். மறுநாள் காலையில் நேராக அணிவகுப்பு பார்வையிடலில் கலந்து கொள்வதற்கு ஆல்முட்ஜுக்கு காலை 10 மணிக்கு வந்து சேர வேண்டும் என்பது ஏற்பாடு. அதே தினத்தில் போரிஸிடமிருந்து நிக்கலஸ் ரஸ்டோவுக்கு ஒரு கடிதம் வந்தது. ஆல்முட்ஸ் என்ற இடத்திலிருந்து 10 மைல் தூரத்தில் இஸ்மாயிலாவ் பட்டாளம் இரவில் தங்கி முகாம் போட்டிருப்பதாக அந்த கடிதத்தில் காணப்பட்டது. அவரை தாம் பார்க்க வேண்டும் என்றும் அவருக்காக ஒரு கடிதமும் கொஞ்சம் பணமும் தனக்கு வந்தது என்றும் அதில் எழுதியிருந்தார். ரஸ்டோவுக்கு பணம் அவசியமாய் தேவையாயிருந்தது. போராட்டத்திலிருந்து திரும்பி ஆல்முட்சுக்கு பக்கத்தில் இராணுவம் போட்டிருக்கிற முகாமில் இப்போது ஏராளமான கடைகள் விதவிதமான சாமான்களோடு காணப்பட்டன. ஆஸ்திரிய யூதர்கள் பலவிதமான மனம் கவரும் சரக்குகளை விற்று வந்தார்கள். போராட்டத்திற்கு பின்னால் அவர்களுக்கு கிடைத்த வெகுமதிகளை கொண்டு விருந்திற்கு மேல் விருந்தாக பாவ்லாகிராட் துருப்புகள் நடத்தி வந்தார்கள். ஆல்முட்ஜில் ஹங்கேரிவாசியான கேரலைன் என்பவள் சமீபத்தில் ஓர் சிற்றுண்டிச்சாலையை ஆரம்பித்திருந்தாள். அங்கே பரிமாறுகிறவர்கள் எல்லோருமே இளம் பெண்கள். அந்த சிற்றுண்டிச்சாலைக்கு துருப்புகளில் பலர் அடிக்கடி படையெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் மேல் பதவிக்கு உயர்த்தப்பட்ட ரஸ்டோவ் அந்த பதவி உயர்வுக்காக கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். டெனிசோவின் குதிரையான பெடூயினை அவர் விலைக்கு வாங்கினார். தவிர தம்மை சுற்றிலும் தமது தோழர்களிடத்தும் கடைக்காரர்களிடத்தும் அவர் கடன்பட்டிருந்தார். போரிஸின் கடிதம் கிடைத்ததும் ஒரு சக அதிகாரியோடு ஆல்முற்றுக்கு அவர் சவாரி போனார். அங்கே டின்னர் அருந்தி ஒரு புட்டி ஒயினையும் அருந்தி அதன் பின்னால் தனிமையாக தமது பழைய நண்பரை தேடி பிடிப்பதற்காக காப்பாளர்களின் முகாமிற்கு போனார். ரஸ்டோவுக்கு இன்னும் அவருடைய சீருடையை வாங்குவதற்கு அவகாசம் இல்லை. ஒரு தொண்டரின் கேவலமான கோட்டை அணிந்து கொண்டிருந்தார். அதில் ஒரு சிப்பாயின் சிலுவை பதக்கம் காணப்பட்டது. அதே மாதிரி ஒரு தொண்டரின் கிழிந்த சவாரி கால் சட்டையையும் அணிந்து கொண்டிருந்தார். அதில் இருந்த தோலெல்லாம் கிழிந்து போயிருந்தது. ஓர் அதிகாரிக்குள்ள பட்டாக்கத்தியை அணிந்து கொண்டிருந்தார். அவர் அச்சமயம் சவாரி செய்து வந்த குதிரையை போராட்ட காலத்தில் ஒரு கோசாக்கிடமிருந்து விலைக்கு வாங்கினார். ஒரு குதிரை வீரரின் கசங்கி போன தொப்பியை திருப்தியோடு தலையில் ஒரு பக்கம் சாய்த்து வைத்துக் கொண்டிருந்தார்.
அந்த முகாமிற்கு அவர் சவாரி போகும்போது தம்முடைய காட்சியை பற்றி போரிஸும் அவருடைய காப்பாளர் படையைச் சேர்ந்த நண்பர்களும் என்ன நினைப்பார்கள் என்று சிந்தித்து கொண்டு போனார். ஏதாவது போர்முனையில் குண்டு மழைக்கு கீழாக யுத்தம் செய்து கொண்டிருக்கும் ஒரு குதிரை வீரன் மாதிரி இருக்கிறதே என்று நினைப்பார்கள். காப்பாளர் படையினர் அவர்களுடைய முழு பிரயாணத்தையும் உல்லாச யாத்திரை மாதிரியே கழித்து தங்களுடைய சுத்தமான உடைகளையும் கட்டுப்பாட்டையும் காட்டி வந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பிரயாணத்தை செய்து முடித்தார்கள். அவர்களுடைய மூட்டைகளை வண்டிகளில் அனுப்பினார்கள். ஒவ்வொரு தங்குமிடத்திலும் அந்த படையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு ஆஸ்திரிய அதிகாரிகள் மிக உயர்ந்த டின்னர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த பட்டாளங்கள் ஒவ்வொரு ஊருக்குள்ளும் நுழையும் போதும் அதை விட்டு வெளியே போகும்போதும் பேண்ட் வாத்தியம் முழங்கினார்கள். அவர்களுக்கு என்று தனியான ஒரு படையை பழக்கி வைத்திருந்தார்கள். அந்த நடையில் அந்த காப்பாளர்களுக்கு மிகுந்த பெருமையுண்டு. கிராண்ட் டியூக்கின் உத்தரவுப்படி அதே நடையில் அவர்களுடைய முழு பிரயாணத்திலும் நடந்து வந்தார்கள். அதிகாரிகளும் தங்கள் தங்கள் ஸ்தானங்களில் நடந்தே வந்தார்கள். பெர்க் என்பவர் ஒரு கம்பெனியின் கமாண்டர். அவருடைய முகாமில் போரிஸ் தங்கி வந்தார். கடந்த போராட்டத்தில்தான் பெர்கிற்கு கேப்டன் பதவி கிடைத்தது. துரிதமாகவும் குறிப்பாகவும் அவர் நடந்து கொண்டபடியாலும் அவருடைய பண விவகாரங்களில் மிகுந்த திருப்திகரமாய் இருந்தபடியாலும் மேலதிகாரிகளுக்கு அவர் மீது நம்பிக்கை ஏற்பட்டது. கடந்த போராட்டத்தில் போரிஸ் பல பேர்களோடு பழக்கம் கொண்டார். அவர்கள் பின்னால் அவருக்கு உபயோகமாய் இருக்கலாம். பீரிடமிருந்து அவருக்கு கொண்டு வந்த ஒரு சிபாரிசு கடிதத்தினால் இளவரசர் ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கியிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர் உதவியைக் கொண்டு சேனாதிபதியின் பரிவாரத்தில் தமக்கு ஒரு ஸ்தானம் கிடைக்கும் என்று அவர் நம்பினார். பெர்க்கும் போரிஸும் நேற்றைய பிரயாணத்திற்கு பின்னால் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். சுத்தமாகவும் அழகாகவும் உடையணிந்து சுத்தமான விடுதியில் ஒரு வட்ட மேஜையை சுற்றி உட்கார்ந்து கொண்டு சதுரங்கம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். தமது முழங்காலுக்கிடையில் பெர்க் ஒரு சுங்கானை வைத்துக் கொண்டிருந்தார். போரிஸ் தமது சுவாபப்படி ஜாக்கிரதையாக சதுரங்க காய்களை கொண்டு தமது மெல்லிய வெள்ளை விரல்களால் ஒரு சிறிய கோபுரம் வைத்துக் கொண்டிருந்தார். காய்களை பெர்க் நகர்த்துவதற்காக காத்து கொண்டு அவருடைய தோழரின் முகத்தை கவனித்து வந்தார். ஒருவேளை அந்த விளையாட்டை பற்றி அவர் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஏனெனில் எந்த வேலையில் அவர் ஈடுபடுகிறாரோ அது ஒன்றை பற்றியே அவர் சிந்திப்பது எப்போதும் வழக்கம். நல்லது, அதிலிருந்து நீர் எப்படி வெளியே வரப்போகிறீர் என்று அவர் கேட்டார். நாம் முயற்சி செய்து பார்ப்போம் என்று பெர்க் பதில் கூறி ஒரு காயை தொட்டார். பின்னால் அதிலிருந்து தம் கையை எடுத்துக்கொண்டார். அச்சமயம் கதவு திறந்தது. கடைசியாக இங்கே இருக்கிறார் என்று ரஸ்டோவ் கூச்சலிட்டார். பெர்கும் கூட இருக்கிறார். ஹோ குழந்தைகளே, நீங்கள் படுக்கைக்கு போய் தூங்கவில்லையோ என்ற ருஷ்யதாதியின் பழமொழியை கூறினார். இதை கேட்டு அவரும் போரிஸும் முன்பெல்லாம் சிரிப்பது வழக்கம்.
அடடடடடடடா, நீர் எவ்வளவு மாறிவிட்டீர்! ரஸ்டோவை சந்திப்பதற்காக போரிஸ் எழுந்தார். அப்படி எழுந்திருக்கும் போது அங்கே கீழே விழுந்த காய்களை சரியாக வைத்துவிட்டே எழுந்தார். தமது நண்பரை ஆலிங்கனம் செய்ய போகும்போது நிக்கலஸ் அவரிடமிருந்து விலகினார். இளமைக்கு ஒரு தனிப்பட்ட உணர்ச்சி உண்டு. எல்லோரும் செய்து கொண்டிருக்கிற வழிகளை பார்த்து அதற்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. வயதானவர்கள் செய்யும் அநேகமாய் அவை சிரத்தையற்றதாகவே இருக்கும் நடவடிக்கைகளை விட்டு வேறு மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென்றே தோன்றும். தமது நண்பரை சந்தித்தவுடன் ஏதோ விசேஷமான ஒன்றை செய்ய வேண்டுமென்று நிக்கலஸ் விரும்பினார். அவரை கிள்ள வேண்டும் என்றும் தள்ள வேண்டும் என்றும் நினைத்தாரேயொழிய எல்லோரும் செய்வதைப் போல முத்தமிடுவதை அவர் விரும்பவில்லை. என்றாலும் ஓர் அமைதியான நட்பான முறையில் போரிஸ் அவரை ஆலிங்கனம் செய்து 3 தடவை முத்தமிட்டார். அநேகமாய் அரை வருட காலமாக அவர்கள் சந்திக்கவில்லை. இருவருக்கும் ஒரே வயது. வாழ்க்கையில் முதல் படியை வாலிபர்கள் கடக்கும்போது மற்றவர்களிடம் ஒரு பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பது போல காணப்பட்டார்கள். இருவரும் வெகு தூரம் மாறியிருந்தார்கள். அவர்கள் கடைசியாக சந்தித்ததற்கு பின்னால் இதுவரை அவர்களிடம் ஏற்பட்டுள்ள மாறுதல்களை பற்றி சொல்வதற்கு இருவரும் துடிதுடித்துக் கொண்டிருந்தார்கள். ஓ, நாசமாய் போகிற அலங்கார பிரியர்களே, எங்கேயோ வரவேற்பு வைபவத்திற்கு போய் வந்துவிட்ட மாதிரி இவ்வளவு சுத்தமாகவும் இவ்வளவு உற்சாகமாகவும் இருக்கிறீர்களே. போர் முனையில் கிடக்கும் பாவிகளாகிய எங்களைப் போல் அல்ல என்று ரஸ்டோவ் கத்தினார். போரிஸுக்கு புதிதாய் காணப்பட்ட இராணுவ சவுடாப்போடும் கீச்சுக்குரலோடும் ரஸ்டோவ் கூச்சலிட்டு சகதிகள் நிறைந்த தமது கால் சட்டைகளை காட்டினார். ரஸ்டோவின் பலமான குரலை கேட்டு வீட்டுக்காரியான ஓர் அழகிய ஜெர்மன் பெண் வாசல் வழியாக தலையை நீட்டினாள். ஏ, அவள் அழகாயிருக்கிறாள் அல்லவா என்று கண் சிமிட்டலோடு கேட்டார். நீர் ஏன் இப்படி கத்துகிறீர்? அவர்கள் பயந்து போவார்கள் என்று போரிஸ் கூறினார். இன்று நான் உம்மை எதிர்பார்க்கவில்லை. குட்டுஜோவின் உதவியாளர்களில் ஒருவரான பொல்கான்ஸ்கி மூலமாக அந்த குறிப்பை உமக்கு நேற்று அனுப்பினேன். அவர் என்னுடைய நண்பர். இவ்வளவு சீக்கிரமாக உமக்கு அந்த குறிப்பை சேர்த்து விடுவார் என்று நான் நினைக்கவில்லை. நல்லது, நீர் எப்படி இருக்கிறீர்? யுத்த களத்திற்கு அதற்குள்ளாக போனீரா என்று போரிஸ் கேட்டார். தமது சட்டையில் தொங்கிக் கொண்டிருந்த செயின்ட் ஜார்ஜ் சிலுவை பதக்கத்தை ரஸ்டோவ் குறித்து காட்டினார். பதில் சொல்லவில்லை. கட்டு போட்டிருந்த தமது கையையும் சுட்டி காட்டினார். பின்னால் புன்னகையோடு பெர்கை நோக்கினார்.
நீர் பார்க்கிறபடிதான் என்றார் அவர். நிச்சயமாகவா? ஆமாம் என்று போரிஸ் புன்னகையோடு, எங்களுடைய பிரயாணம் மிகுந்த சிலாக்கியமாய் இருந்தது. எங்களுடைய பட்டாளத்தோடு மேன்மை தங்கிய இளவரசரும் வந்து கொண்டிருந்தார் என்பது உமக்கு தெரியும். ஆகவே எங்களுக்கு சகலவிதமான சௌகரியங்களும் கிடைத்தன. போலந்தில் எப்பேற்பட்ட வரவேற்புகள் தெரியுமா? எப்பேற்பட்ட டின்னர், எப்பேற்பட்ட நடனங்கள்! இவற்றையெல்லாம் என்னால் சொல்லக்கூட முடியவில்லை. அந்த ஜாரேவிச், அதுதான் பட்டத்து இளவரசர், எங்கள் எல்லா அதிகாரிகளிடமும் மிகுந்த கருணை காட்டினார். அந்த இரண்டு நண்பர்களும் தாங்கள் செய்த காரியங்களை பற்றி ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். குதிரை படையில் இருந்த ஒருவர் போர் முனையில் தாம் அனுபவித்ததை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். மற்றொருவர் ராஜ குடும்பத்தாரிடம் சேவை செய்வதில் உண்டான அனுகூலங்களையும் இன்பங்களையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். ஏ காப்பாளர்களே, கொஞ்சம் ஒயின் கொண்டு வர சொல்லுங்கள் என்றார் ரஸ்டோ. போரிஸ் முகம் சுழித்தார். உமக்கு உண்மையாகவே வேண்டியது இருந்தால் என்று அவர் சொல்லி தமது படுக்கைக்கு சென்று சுத்தமான அந்த தலையணையின் கீழிருந்த பணப்பையை எடுத்து ஒயின் வாங்கி வர ஏற்பாடு செய்தார். ஆம், என்னிடம் உமக்கு கொடுக்கும்படி ஒரு கடிதமும் பணமும் இருக்கின்றன என்றார் அவர். ரஸ்டோ கடிதத்தை வாங்கினார். பணத்தை வாங்கி சோஃபாவில் எறிந்துவிட்டு இரண்டு கைகளையும் மேஜை மீது வைத்துக்கொண்டு கடிதத்தை படிக்க ஆரம்பித்தார். சில வரிகள் படித்ததும் கோபமாய் பெர்கை பார்த்தார். பின்னால் அவரது கண்களை தமது கண்களால் நோக்கிவிட்டு கடிதத்தை கொண்டு தமது முகத்தை மறைத்து கொண்டார். நல்லது, உமக்கு அவர்கள் ஏராளமாக பணம் அனுப்பியிருக்கிறார்கள் போலிருக்கிறது என்று சோஃபாவில் அமுங்கி கிடந்த கனமான பணப்பையை பார்த்து பெர்க் கூறினார். கோமகனே, எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய சம்பளத்தை கொண்டே நாங்கள் காலம் கழிக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் நான் ஒன்று சொல்ல முடியும். எனது பேர் வழியே உமக்கு நான் ஒன்று சொல்கிறேன். பெர்க், நீர் உமது வீட்டிலிருந்து ஒரு கடிதம் வரப்பெற்றீரானால், உமது பந்துக்களில் ஒருவரை நீர் சந்தித்து எல்லா விஷயங்களை பற்றியும் அவரிடம் பேச விரும்புவீரானால், அச்சமயங்களில் நான் அங்கு இருக்க நேர்ந்தால் உடனே உம்முடைய வழியில் குறுக்கே நிற்காமல் போய்விடுவேன். உடனே போம், எங்காவது போம், பிசாசிடம் வேண்டுமானாலும் போம் என்று அவர் கூச்சலிட்டு உடனே அவரை அவருடைய தோள்களை பற்றி சுமூகமான பார்வையோடு அவர் முகத்தை பார்த்து தமது கடுமையான வார்த்தைகளை மிருதுவானவையாக ஆக்க விரும்புகிறவரைப் போல, என் அன்புள்ள நண்பரே, உம்மை நான் வருத்தியதாக நினைக்க வேண்டாம். எனது பழைய நண்பர் ஒருவரிடம் என் உள்ளத்திலிருந்து பேசுகிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார். ஓ, அதை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம் கோமகனே, எனக்கு புரிகிறது என்று பெர்க் அடித்தொண்டையிலிருந்து அமுங்கிய குரலில் பேசிவிட்டு எழுந்து போனார்.
நமக்கு விருந்தளிப்பவர்களிடம் நீர் போம், உம்மை அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் என்று போரிஸ் கூறினார். சுத்தமான கோட் ஒன்றை பெர்க் அணிந்து கொண்டிருந்தார். ஒரு பொட்டு அழுக்கு கூட அதில் இல்லை. நிலை கண்ணாடி முன்பு நின்று கொண்டு தமது தலைமுடியை பிரஷினால் வாரிவிட்டு, கண்ணப்பொட்டின் பக்கத்தில் உள்ள ரோமங்களை மேல் நோக்கி வாரிவிட்டு, அதாவது சக்கரவர்த்தி அலெக்சாண்டர் செய்கிற மோஸ்தரில் வாரிவிட்டு, தமது கோட்டை ரஸ்டோவ் பார்த்த விதத்திலிருந்து அது அவரை கவர்ந்திருக்கிறது என்பதை அறிந்து ஒரு மகிழ்ச்சி புன்னகையோடு அறையிலிருந்து வெளியேறினார். அடக்கடவுளே, எவ்வளவு மிருகத்தனமாக நான் நடந்து கொண்டேன் என்று கடிதத்தை படிக்கும்போது ரஸ்டோவ் முணுமுணுத்தார். ஏன்? ஹோ, நான் பன்றி மாதிரி இருக்கிறேன். அவர்களுக்கு கடிதம் எழுதி அவ்வளவு பயத்தை உண்டு பண்ணியிருக்கக்கூடாது. பன்றி மாதிரி நான் நடந்து கொண்டேன் என்று அவர் மீண்டும் கூறி முகம் சிவந்தார். நல்லது, ஒயின் வாங்கி வர கேப்ரியலை அனுப்பினீரோ? ரொம்ப சரி, எனக்கு கொஞ்சம் கொடும். தம்முடைய பெற்றோரிடமிருந்து வந்த கடிதத்தில் பாக்ரேஷனுக்கு சிபாரிசு கடிதம் ஒன்று இருந்தது. ஆனா மிக்காயிலாவ்னா யோசனைப்படி அந்த வயோதிக கோமகள் தமக்கு பழக்கமான ஒருவரிடமிருந்து அந்த சிபாரிசு கடிதத்தை வாங்கி அவளுடைய மகனுக்கு அனுப்பியிருந்தார். அக்கடிதத்தை உரியவருக்கு அனுப்பி உபயோகப்படுத்திக் கொள்ளுமாறு சொல்லியிருந்தார். என்ன அசட்டுத்தனம் இது, எனக்கு தேவையா என்று ரஸ்டோவ் சொல்லி கடிதத்தை மேஜையின் கீழ் எறிந்தார். ஏன் நீர் அம்மாதிரி வீசிவிட்டீர் என்று போரிஸ் கேட்டார். அது ஏதோ ஒரு சிபாரிசு கடிதம். எந்த பிசாசுக்காக அந்த கடிதம் எனக்கு வேண்டும்? ஏன் பிசாசுக்கு என்று கேட்கிறீர் என்று போரிஸ் சொல்லி அந்த கடிதத்தை எடுத்து விலாசத்தை வாசித்தார். இக்கடிதம் உமக்கு மிகுந்த உபயோகமாயிருக்கும். எனக்கு எதுவும் தேவையில்லை. யாருடைய உதவியாளராகவும் நான் இருக்கப் போவதில்லை. ஏன் இருக்க மாட்டீர் என்று கேட்டார் போரிஸ். அது ஒரு அடிமையின் வேலை. இன்னும் நீர் முன்போலவே கனவு காண்பவராகவே இருக்கிறீர் என்று போரிஸ் கூறி தமது தலையை ஆட்டினார். நீர் இன்னமும் பழைய ராஜதந்திரியாகவே இருக்கிறீர். ஆனால் விஷயம் அதுவல்ல. சரி, நீர் எப்படி இருக்கிறீர் என்று கேட்டார் ரஸ்டோ. நீர்தான் பார்க்கிறீரே, எல்லாம் சரியாகத்தானே நடக்கிறது. நான் ஓர் உதவியாளனாக இருக்க விரும்புவேனே ஒழிய போர் முனையில் தங்க விரும்பவில்லை. ஏன்? ஏனெனில் ஒருவன் இராணுவ சேவையில் இறங்கிய பின்பு அதில் எவ்வளவு தூரம் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் அதை ஒரு வெற்றிகரமான பிரவர்த்தியாக செய்ய முயற்சிக்க வேண்டும். ஹோ, அதுவா விஷயம் என்று ரஸ்டோவ் கூறினார். ஆனால் வேறெதையோ நினைத்து கொண்டு பேசுவது போல தோன்றியது. அவர் குறிப்பாகவும் கேள்விக்குறியோடும் தமது நண்பரின் கண்களில் ஏதோ ஒரு கேள்விக்கு பதிலை அறிய முயற்சிப்பவரைப் போலவும் பார்த்தார். வயோதிக கேப்ரியல் ஒயினை கொண்டு வந்தார்.
பெர்கை அழைத்து வரச் சொல்வோமே, உம்முடன் அவரும் குடிப்பார், நான் குடிப்பதில்லை என்று சொன்னார் போரிஸ். நல்லது, அழைத்து வரச் சொல்லும். அந்த ஜெர்மானியரோடு நீ எப்படி காலம் தள்ளுகிறீர் என்று ஒரு துச்சமான இளநகையோடு ரஸ்டோவ் சொன்னார். அவர் ரொம்ப ரொம்ப அருமையானவர், யோகியமான ஒரு இனிமையான நண்பர் என்று போரிஸ் பதிலளித்தார். மீண்டும் போரிஸ் கண்களில் ரஸ்டோவ் கவனத்தோடு உற்று பார்த்து பெருமூச்சு விட்டார். பெர்க் திரும்பி வந்தார். அந்த மூன்று அதிகாரிகளும் ஒயின் பாட்டிலை தங்கள் முன்னால் வைத்துக்கொண்டு பரபரப்போடு பேச ஆரம்பித்தார்கள். ருஷ்யாவிலும் போலந்திலும் வெளிநாட்டிலும் அவர்களுடைய பிரயாணத்தில் அவர்களுக்கு நடந்த உபசாரங்களை பற்றி கூறினார்கள். அவர்களுடைய கமாண்டரான கிராண்ட் டியூக்கின் பேச்சுகளையும் செய்கைகளையும் பற்றி பேசினார்கள். அவருடைய அன்பையும் கோபத்தையும் காட்டும் கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தம்மை பற்றிய பேச்சு இல்லாத வரையில் பெர்க் அமைதியாய் மௌனமாய் இருந்தார். ஆனால் கிராண்ட் டியூக்கின் முன்கோபத்தை பற்றிய கதைகள் சொல்லப்பட்ட போது கலீஷியாவில் அந்த கிராண்ட் டியூக்குடன் பேசிய உரையாடலை மிகுந்த உற்சாகத்தோடு எடுத்து கூறினார். அந்த கிராண்ட் டியூக் பட்டாளங்களை பார்வையிட்ட போது ஒரு பட்டாளம் ஒழுங்கு இல்லாமல் தாறுமாறாக நடந்து போவதைக் கண்டு கோபமடைந்தார். அச்சமயம் அவரிடம் கிராண்ட் டியூக் வந்து கோபமான குரலில் ஆர்நாட்ஸ் என்று கத்திவிட்டு அந்த பட்டாளத்தின் கமாண்டர் யார் என்று கேட்டார். ஆர்நாட்ஸ் என்பது அல்பேனியர்களுக்கு துருக்கியர் கொடுத்த பெயர். துருக்கிய பட்டாளத்திற்கு குதிரைப்படை வீரர்களை அல்பேனியர்கள் சப்ளை செய்து வந்தார்கள். அதை கேலியாக இங்கே குறிப்பிடுகிறார் அப்படின்னு கீழே ஒரு குறிப்பு இருக்கு. இந்த சம்பவத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு பெர்க் சொல்லலுற்றார். நான் இதை கண்டு கொஞ்சம் கூட கலவரம் அடையவில்லை, உமக்கு தெரியுமா கோமகனே? ஏனென்றால் நான் செய்வது சரி என்பது எனக்கு தெரியும். இராணுவ உத்தரவுகளெல்லாம் எனக்கு தளபாடம். பிரார்த்தனை வரிகளை எப்படி பார்க்காமல் ஒப்புவிக்க முடியுமோ அதே மாதிரி இராணுவ விதிகளையும் நான் ஒப்புவிக்க முடியும். எவ்வித தற்பெருமையுமின்றி இதை நான் சொல்லக்கூடும். ஆகவே கோமகனே, என்னுடைய கம்பெனியை பொறுத்தவரையில் எவ்வித அசிரத்தையும் இல்லை. ஆகவே என்னுடைய மனசாட்சி சந்தோஷமாய் இருந்தது. நான் முன்னால் வந்தேன். பெர்க் எழுந்து நின்று தமது தொப்பியில் கையை வைத்து எம்மாதிரி கிராண்ட் டியூக்கிடம் தம்மை ஆஜர் செய்தார் என்பதை காட்டினார். அச்சமயம் அவருடைய முகத்தில் காணப்பட்ட மரியாதையையும் திருப்தியையும் விட அதிகமாக வேறு யார் முகத்திலும் காண முடியாது. நல்லது. அவர் என் மீது எரிந்து விழுந்தார். பழமொழியில் சொல்வதைப் போல அவர் எரிந்து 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 விழுந்தார். அச்சமயம் நடந்த காரியம் வாழ்வதை பற்றியதல்ல, சாவதை பற்றியதே ஆகும். அல்பேனியர்களே, பிசாசுகளே, சைபேரியாவுக்கு என்ற குரல்கள் என் காதுகளில் கேட்டன. நான் செய்வது சரி என எனக்கு தெரியுமாகையால் நான் மௌனமாயிருந்தேன். அப்படி செய்வதுதானே நல்லது கோமகனே என்று ஒரு புத்திசாலித்தனமான புன்னகை காட்டி பேசினார்.
ஏ, நீ என்ன ஊமையா என்று அவர் கத்தினார். அப்பொழுதும் நான் மௌனமாய் நின்றேன். நீர் என்ன நினைக்கிறீர் கோமகனே? அடுத்த நாளில் வெளிவந்த நித்திய இராணுவ உத்தரவில் அவற்றை பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லை. மண்டையை நிதானமாய் வைத்திருக்க வேண்டும் என்பதன் அர்த்தம் அதுதான். அதுதான் சரியான வழி கோமகனே என்று பர்க் கூறிவிட்டு தமது சுங்கானை பற்ற வைத்து புகையை வெளியே விட்டார். ஆமாம், அதுதான் சிலாக்கியம் என்றார் குறுநகை கொண்ட ரஸ்டோ. ஆனால் பெர்கை கேலி செய்வதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதை போரிஸ் கவனித்தார். ஆகவே சாமர்த்தியமாக தமது பேச்சுகளை வேறு வழியில் திருப்பினார். அவர் எங்கே எப்படி காயமடைந்தார் என்பதை சொல்லும்படி கேட்டார். ரஸ்டோவுக்கு இது மகிழ்ச்சியை கொடுத்தது. அதை பற்றி பேசத் தொடங்கினார். அவர் பேச பேச மேலும் மேலும் பரபரப்படைந்தார். ஷான் கிராபன் கிராமத்தில் தாமும் மற்றவர்களும் அங்கு நடந்த சண்டையில் பங்கு எடுத்து கொண்டதை பற்றியும், அதாவது எப்படி அந்த சண்டை நடக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அம்மாதிரியும் அவர்கள் மற்றவர்களிடமிருந்து கேட்டபடியும் எவ்வளவு சிலாக்கியமாக சொல்ல முடியுமோ அந்த விதமாகவும், ஆனால் உண்மையில் நடந்தபடி இல்லாமலும் அவர் வர்ணிக்க ஆரம்பித்தார். ரஸ்டோ ஓர் உண்மையான வாலிபர். எந்த விதத்திலும் துணிந்து ஒரு பொய் சொல்ல மாட்டார். என்ன நடந்ததோ அவற்றை சொல்ல வேண்டுமென்றே அவர் தமது கதையை ஆரம்பித்தார். ஆனால் தமக்கு தெரியாமலேயே தெளிவில்லாமலேயே தடுக்க முடியாத விதத்தில் பொய் சொல்லுவதில் அவர் இறங்கிவிட்டார். தம்மிடம் கேட்பவர்களுக்கு அவர் உண்மையை சொல்லியிருந்தால் அவர்களும் அவரை போல இராணுவ தாக்குதல்களை பற்றி பல தடவை கதைகளை கேட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு தாக்குதல் என்றால் என்ன என்பது பற்றி அவர்களுக்கு நிச்சயமான அபிப்பிராயம் ஏற்பட்டிருந்தது. அதே மாதிரி கதையைத்தான் இப்பொழுது கேட்கப் போகிறோம் என்று எதிர்பார்ப்பார்கள். அவர்கள் அவர் சொல்லுவதை நம்பியிருக்க மாட்டார்கள். அல்லது அதைவிட மோசமானது என்னவென்றால் ரஸ்டோவைத்தான் குறை கூற வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஏனெனில் குதிரைப்படை தாக்குதல்களை பற்றிய கதை சொல்லுபவர்களுக்கு பொதுவாக என்ன ஏற்படுமோ அது ரஸ்டோவுக்கு ஏற்படவில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் குதிரை மீது ஏறி ஓடினார்கள் என்றோ, தாம் ஒரு குதிரையிலிருந்து விழுந்து கையை முறித்து கொண்டார் என்றோ, ஒரு பிரெஞ்சுக்காரனிடமிருந்து தப்பி காட்டுக்குள் வேகமாக ஓடினார் என்றோ சொல்ல முடியாது. தவிர ஒவ்வொன்றையும் நடந்தது நடந்தபடி சொல்ல வேண்டுமென்றால் அம்மாதிரி சொல்வதற்கு மிகுந்த மனோபலம் வேண்டும். உண்மையை சொல்வது ரொம்ப கஷ்டமானது. வாலிபர்களால் அம்மாதிரி செய்ய முடிவது அபூர்வம். அவரிடம் கதை கேட்டு வந்தவர்கள் அவர் உற்சாகம் பொங்கி புயல் மாதிரி உடைவாளால் வெட்டி மாமிசத்தின் ருசியை உடைவாள் அறியும்படி செய்து அதன் பின்னால் அவர் சோர்ந்து கீழே விழுந்து விட்டார் என்பன போன்றவைகளை கேட்பதற்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அம்மாதிரியெல்லாம் அவர் சொன்னார். தமது கதையின் மத்தியில் அவர் சொல்லியதாவது, கை கலந்து போர் நடக்கும்போது நீங்கள் யூகம் செய்து அறிந்து கொள்ள முடியாது.
இச்சமயம் இளவரசர் ஆண்ட்ரூ அறையில் நுழைந்தார். வாலிபர்களுக்கு உதவி செய்வதற்கு எப்போதும் விரும்புகிற இளவரசர் ஆண்ட்ரூ அவருடைய உதவியை கோரியதைக் கண்டு மிகுந்த பெருமையடைந்தார். போரிஸிடம் அவருக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு. முதல் நாளன்று இளவரசர் ஆண்ட்ரூவிடம் திருப்திகரமாக அவர் நடந்து கொண்டார். ஆகவே அவ்வாலிபர் கேட்டதை செய்வதற்கு அவர் விரும்பினார். குட்டுஜோவிடமிருந்து தஸ்தாவேஜுகளை ஜாரேவிச்சுக்கு கொண்டு போகிற வழியில் போரிஸை தனியாக கண்டு பேசலாம் என்ற நினைப்பில் அங்கே வந்தார். அவர் உள்ளே நுழைந்ததும் ஒரு குதிரை வீரர் யுத்தகளத்தில் நடந்த காரியங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்ட, அம்மாதிரி பேசுபவர்களை இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு பிடிக்காது. அப்படி சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்ட அந்த போரிஸை பார்த்து இனிய புன்னகை கொண்டார். முகம் சுழித்து பாதி கண்களை மூடிக்கொண்டு ரஸ்டோவை நோக்கினார். களைப்போடு சிறிது தலைகுனிந்து பின்னால் சோஃபாவில் மெதுவாக அமர்ந்தார். ஒரு தகாத கூட்டத்தில் தாம் நுழைந்து விட்டது போல அவர் வருந்தினார். இதை அறிந்த ரஸ்டோவின் முகம் சிவந்தது. இதை பற்றி அவர் கவலை கொள்ளவில்லை. ஏனெனில் அவர் தமக்கு அதிகம் அறிமுகமில்லாத ஓர் அந்நியராய் இருந்தார். போரிஸை நோக்கினார். அவரும் அந்த குதிரை வீரரை பற்றி வெட்கமடைந்திருப்பதாக அவருக்கு தோன்றியது. இளவரசர் ஆண்ட்ரூவின் குரல் கேலியாகவும் மனதிற்கு பிடித்தமில்லாமலும் இருந்த போதிலும் சேனாதிபதியின் பரிவாரத்தைச் சேர்ந்த அந்த சிறிய உதவியாளர்களை பற்றி போர்முனையில் உள்ளவர்கள் எவ்வளவு துச்சமாக நினைக்கிறார்கள் என்பதை ரஸ்டோவ் அறிந்திருந்த போதிலும் ரஸ்டோவ் என்னவோ நாணி முகம் சிவந்து மௌனமாய் மனம் குழம்பினார். பரிவாரத்தில் ஏதாவது செய்தி உண்டா என்றும் நமது போர் திட்டங்களை பற்றி வெளியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது உண்டா என்றும் போரிஸ் விசாரித்தார். அநேகமாக நாம் முன்னேற வேண்டியது இருக்கலாம் என்று பொல்கான்ஸ்கி பதிலளித்தார். அந்த அந்நியர் முன்பு எதுவும் அதற்கு மேல் சொல்லுவதற்கு அவர் தயங்கியதாக தோன்றியது. மிகுந்த மரியாதையோடு இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி பெர்க் ஒரு கேள்வி கேட்டார். கம்பெனிகளின் கேப்டன்களுக்கு இரட்டிப்பாக படப்போகிறது என்று வதந்தி இருக்கிறதே, அது உண்மையா என்று கேட்டார். அம்மாதிரி முக்கியமான சர்க்காரின் உத்தரவை பற்றி தான் எவ்வித அபிப்பிராயமும் கூற முடியாது என்று இளவரசர் ஆண்ட்ரூ புன்னகையோடு பதிலளித்தார். இதை கேட்டு பெர்க் மகிழ்ச்சியோடு சிரித்தார். போரிஸை பார்த்து, உமது காரியத்தை பற்றி நாம் பின்னால் பேசுவோம். இப்பொழுது ரஸ்டோவை சுற்றி பார்த்தார். படை அணிவகுப்பு பார்வை முடிந்த பின்பு என்னிடம் வாரும், எது சாத்தியமோ அதை செய்வோம் என்று இளவரசர் ஆண்ட்ரூ தொடர்ந்து கூறினார். இளவரசர் ஆண்ட்ரூ அறையைச் சுற்றி நோட்டமிட்ட போது ரஸ்டோவை பார்த்தார். அந்த குழந்தைத்தனமான அடக்க முடியாத குழப்பமடைந்திருந்த முகத்தை கண்டார். அந்த குழப்பம் கோபமாய் மாறியபடியால் இளவரசர் ஆண்ட்ரூவை கவனிப்பதாக காட்டிக்கொள்ள முடியவில்லை. இளவரசர் ஆண்ட்ரூ சொன்னார், ஷான் கிராபன் விவகாரத்தை பற்றி நீர் பேசிக் கொண்டிருந்தீர். நீர் அங்கே இருந்தீரா?
நான் அங்கே இருந்தேன் என்று அந்த மெய்க்காப்பாளரை அவமரியாதை செய்ய நினைத்து ரஸ்டோவ் கோபமாக பேசினார். அந்த குதிரை வீரரின் மனநிலையை பொல்கான்ஸ்கி கவனித்தார். அவருக்கு அது வேடிக்கையாயிருந்தது. ஒரு கேலி புன்னகையோடு அவர் சொன்னார், ஆமாம், அந்த விவகாரத்தை பற்றி பல கதைகள் இப்பொழுது சொல்லப்படுகின்றன. ஆமாம், கதைகளா? ரஸ்டோவ் பலத்த குரலில் கேட்டு முதலில் ஆண்ட்ரூவையும் பின்னால் போரிஸையும் மாறி மாறி கோபம் நிறைந்த கண்களோடு நோக்கினார். ஆமாம், பல கதைகள். எங்கள் கதைகளெல்லாம் போர்முனையில் எதிரியின் குண்டுமழைக்கு கீழே இருந்த மனிதர்களின் கதைகளாகும். ஆகவே எங்கள் கதைகளுக்கு கொஞ்சம் மதிப்பு உண்டு. போர்முனைக்கு போகாமலேயே சேனாதிபதியின் பரிவாரங்களில் இருந்து கொண்டு ஒன்றும் செய்யாமல் பரிசுகள் பெற்று வருகிற அந்த பரிவாரக்காரர்களின் கதைகளைப் போன்றவை அல்ல. அம்மாதிரி ஆசாமிகளில் என்னையும் ஒருவர் என்று யூகம் செய்கிறீர் அல்லவா என்று அமைதியான, குறிப்பாக சுமூகமான புன்னகையோடு இளவரசர் ஆண்ட்ரூ கேட்டார். ஓர் எரிச்சலான உணர்ச்சியும் அந்த அன்னையரின் தன்னடக்கத்தை பார்த்து வர்க்க மரியாதையும் ரஸ்டோவின் உள்ளத்தில் அச்சமயத்தில் கலந்து நின்றன. நான் உம்மை பற்றி பேசவில்லை. உம்மை எனக்கு தெரியாது. உம்மை எனக்கு தெரிந்து கொள்ள எனக்கு விருப்பமும் இல்லை. நான் பொதுவாக பரிவாரத்தை பற்றி பேசுகிறேன். நான் உமக்கு இதை சொல்கிறேன் என்று இளவரசர் ஆண்ட்ரூ அமைதியான அதிகாரத் தொனியோடு இடைமறித்தார். என்னை அவமரியாதை செய்ய வேண்டுமென்று நீர் விரும்புகிறீர். போதுமான சுயமரியாதை இல்லாதவர்கள் அம்மாதிரி செய்வது ரொம்ப சுலபம் என்பதை நான் உம்மோடு ஒப்புக்கொள்கிறேன். அதற்கான காலமும் இடமும் இதுவல்ல. இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் நாம் எல்லோருமே ஒரு பெரியதான மிகுந்த மோசமான டூயல் போராட்டத்தில் கலந்து கொள்வதாய் இருக்கிறோம். தவிர உமது பழைய நண்பரான ட்ருபெட்ஸ்கோயை எனது முகம் உமக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக குற்றம் சொல்ல முடியாது. மேலும் எனது பெயர் உமக்கு தெரியும். எங்கே என்னை பார்க்கலாம் என்பதும் உமக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துவிட வேண்டாம். இந்த காரியத்தை பற்றி எனக்கோ அல்லது உமக்கோ அவமரியாதை ஏற்பட்டுவிட்டதாக நான் கருதவில்லை. நான் உம்மை விட வயதில் அதிகமானவன். உமக்கு என்னுடைய புத்திமதி என்னவென்றால் இதை இப்படியே விட்டுவிடும். நல்லது. அப்படியானால் வெள்ளிக்கிழமை அன்று படை அணிவகுப்புக்கு பின்னால் உம்மை நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். போய் வருகிறேன் என்று இளவரசர் ஆண்ட்ரூ கூறிவிட்டு அங்கிருந்து இருவருக்கும் தலைவணங்கிய பிறகு வெளியே போனார். இளவரசர் ஆண்ட்ரூ வெளியே போன பின்பு தாம் என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்று ரஸ்டோவ் நினைத்தார். அம்மாதிரி சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லாமல் விட்டுவிட்டதற்காக அவர் இன்னும் அதிகமாய் கோபமடைந்தார். தமது குதிரையை உடனே கொண்டு வரச் சொன்னார்.
போரிஸிடமிருந்து உற்சாகமில்லாமல் விடை பெற்று கொண்டு சவாரி போனார். அவர் மறுநாள் தலைமை காரியாலயத்துக்கு போய் அந்த உதவியாளரை போருக்கு அழைப்பதா அல்லது உண்மையிலேயே அந்த விஷயத்தை விட்டுவிடுவதா என்ற பிரச்சனை அவரை வழி முழுவதும் வாட்டி வந்தது. அந்த சிறிய மெல்லிய பெருமை கொண்ட மனிதர் தமது துப்பாக்கியால் குறிபார்க்கப்படும் போது எப்படி நடுங்குவார் என்பதை இன்பத்தோடு கோபமாக அவர் நினைத்தார். ஆனால் அதே சமயத்தில் அவருக்கு தெரிந்த எல்லா சிநேகிதர்களையும் விட அவர் வெறுத்த அதே உதவியாளரின் சிநேகத்தை அவர் அதிகமாக விரும்புவதாக அவர் உணர்ந்தபோது அவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. அத்தியாயம் 7 நிறைவடைந்தது.